சமீபத்தில் ஓப்பன் பண்ண semmozhi poonga பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கார் கொண்டு போனீங்கன்னா பார்க்கிங் அமௌண்ட் வந்து 30 ரூபா. அப்புறம் டிக்கெட்டு சின்னவங்களுக்கு 5 ரூபா, பெரியவங்களுக்கு 15 ரூபா. அதே போல் மந்த்லி பாஸும் இருக்குது. அது எவ்வளோ 1 ரூபா என்னமோ இருந்து ஒரு நாளைக்கு, அந்த மாதிரி ஏதோ இருந்தது. அது எனக்கு சரியாக தெரியல. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு, அப்புறம் அந்த டிக்கெட் கவுண்ட்ரு எல்லாமே சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து கொஞ்சம் இன்னும் டெவலப் ஆகலை. இப்போ தான் செடிகள் வச்சிட்ருக்குறாங்க. உள்ள மூலிகை செடி இருந்தா உள்ள
ம் ம்
மூலிகை செடி, பிறகு சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு இடம், வசதியான நிறைய இடங்கள் இருக்குது சுற்றி. அதாவது மெயின் சிட்டியில் இவ்வளோ பெரிய இடம் இருக்கிறது வந்து பெரிய விஷயம். நம்ம அமைதியாக போய் உட்காரணும், டைம் பாஸ் பண்ணணுன்னா 15 ரூபா கொடுத்துட்டு உள்ளே போனோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிடலாம். உள்ளேயே சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குது, எல்லாமே வசதி இருக்குது. உள்ளே ஒரு உணவகம் இருந்துல்ல,
நம்ம உணவு இருக்குது, ரெடியாக இருக்குது.
அது இருக்குது.
உணவகம் ரெடியாக தான் இருக்குது.
அப்புறம் புக்ஸ் ரீட் பண்ணுறதுக்குரிய இடங்கள் எல்லாம் அங்கங்கே இருக்குது. இன்னும் கொஞ்சம்
அது லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
அங்கன்வாடி இருக்குது.
அங்கன்வாடி அது இருக்குது,
ம் தாய்மார்களுக்கு
டைம் இருக்குது. அதுக்கப்புறம் ராட்டினம் வந்து
எல்லாமே. ஆனால் இன்னும் வேலையில் தான் இருக்குது.
எல்லாம் லாக்கா இருக்கு.
லாக்காக இருக்குது.
லாக்குனா வேலை செஞ்சிட்ருக்காங்க. லாக்காக இருக்குது இல்லை, வேலை நடந்துட்டுருக்கு.
அதே போல் என்னென்னா இது வந்து உள்ளே வேலை செய்கிறவங்க கான்ட்ராக்டில் வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஹிந்திக்காரங்க தான் இருக்கிறாங்க. வண்டி ஓட்டுறது, அந்த சின்ன பிள்ளைகள் வண்டி ஓட்டுறது எல்லா இடத்துலையும் ஹிந்திக்காரங்க தான் இருக்கிறாங்க. ஸோ ஹிந்திக்காரன் தான் கான்ட்ராக்ட் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். semmozhi poonga பேர். ரைட்டு, அப்படி தான். அதுக்கப்புறம் இந்த ஓடுதில்ல இந்த மாதிரி வண்டியெல்லாம் வந்து 50 ரூபா. 50 ரூபாயில் 50 ரூபான்னா அந்த குதிக்கிறது, சின்ன பிள்ளைகள் குதிக்கும் பற்றிலா, அது 50 ரூபா. அதுக்கப்புறம் 70 ரூபா அப்படி ஸ்டார்ட் ஆகுது காசு. அதுக்கேற்றாப்ப பார்த்துக்கிடுங்க. 150 ரூபாய்க்கெலாம் பெரிய ராட்டினம் 150, 170 ஏதோ ஒன்று இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் கத்தாழை, வெரைட்டியான கத்தாழை. அது பூ பூத்துருந்துல்ல என்ன இது கத்தாழை பூ தானே?
ம்
அது கத்தாழ இல்ல, இது கேட்டபில்லர்.
ஆ,
சி கேக்டஸ்.
கேக்டஸ் தான். கேக்டஸ் கத்தாழன்ட்டு.
கத்தாழையில் ஒரு வெரைட்டி பாருங்கள், இவ்வளோ வெரைட்டி
ஐயோ, கத்தாழை கிடையாது,
அது ஆலோவேரா.
கத்தாழை இல்லை, கேக்டஸ் அது வேறைய அளவு.
கேக்டஸ்.
சரி,
கேக்டஸ்னால் இதெல்லாம் டெசர்ட்டில் வாழ்கிற
எல்லாம் ஒரே தான்.
கேக்டஸ்.
கத்தாழை கல், ஓ கத்தாழை கிடையாது சாரி.
கள்ளின்னு சொல்லுங்க, கள்ளி சொல்லுங்க, கத்தாழை கிடையாது.
ஆ ரைட்டு, கள்ளி செடி.
ம்
அப்புறம் பூ வகைகள், அப்புறம் ஒரு சுமல் அடிக்கிற ஒரு செடி ஏதோ ஒரு பிளான்ட் ஒரு இடத்துல பூலாக வச்சுருந்தாங்க.
கள்ளி.
ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இடமும் ஒரு பாடு இருக்குது, சுற்றி வர்றதுக்கே முடியாது, அது மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் நல்லாயிரும். நல்லா ஆயிரும்னா அதை அப்படி பாதுகாத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
டெவலப் பண்ணிடுவாங்க.
மற்றபடி எப்படினாலும் உள்ள நடைபாதைகள் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். குளம் மாதிரி செட் பண்ணி விட்ருக்காங்க. இதில் கப்பீஸு நிறைய போட்டிருந்தாங்க. அப்புறம் இது என்னது, இது என்ன, இது என்னமோ ஒரு செடி, இது என்ன செடின்னு நமக்கு தெரில.
இது என்ன செடின்னு தெரியல.
யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கன்னா.
எது
பூ பூத்து கிடக்கு பாரு, கல்வாழை மாதிரி இருக்குது.
ஏதோ
அவ்வளோதான், நம்ம ஒரு பாடு சுற்றிட்டு வந்துட்டோம். சுற்றி வர்றதுக்கே பெரிய பாடாயிட்டு. நட பாதெல்லாம் நீட்டாக போட்டுருக்குறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுமாதிரி அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. புல்லுலலாம் இறங்கினோம்னா சத்தம் போட்டே இருக்கிறாங்க.
இது வந்து ப்ரைவேட்டில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் semmozhi பூங்கானுடைய ஃபுல் தோற்றம். கடையேழு வள்ளல்களா
ஆ, அதியமான், ஆய், பேகன்.
அதில் இருக்காங்க.
ஆமாம், பாரி.
பாரி.
அது சிலை, ஸ்டாச்சு இருக்குது.
எல்லாரும் வந்து ம்.
எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அது கரெக்டாக என்ட்ரன்ஸுக்கு நேராக பின்னாடி இருக்குது.
அதியமான்.
ம்.
இது இருக்குது. சின்ன பிள்ளையில கூட்டு போனால்
அவங்கள பற்றி வரலாறு இருக்குது.
வரலாறு இல்லை, வரலாறு.
வரலாறு விளங்கி போச்சு.
அது வராது.
சின்ன பிள்ளைகளுக்கும் நல்லாயிருக்கும். அதே போல் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு ஒரு இதாக இருக்கும். ஏன்னா சிட்டியில் அடைஞ்சே கிடப்பாங்க, இடமே இருக்காது.
பஸ் என்னப்பா?
அது நீட்டாக பார்த்துக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.